Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அவங்க டேஸ்ட்டில் டெய்லி டெய்லி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம நார்மலாக சாப்பாடு அரிசி சேர்த்துக்கலாங்க. அந்த அரிசி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதில் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ஜல்லடை அந்த மாதிரி எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அரிசி ரெடிங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து அதே அளவில் வந்து ஒரு அரை கப் இல்லை முக்கால் கப் அளவுக்கு நல்லா இந்த வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ஜாஸ்தி வேண்டாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா மெல்ட் ஆக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா உருக்கி கரைச்சி எடுத்துக்கலாங்க. தூசி எதுவும் இருந்தால் ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி ஜாஸ்தி வேண்டாம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா பிசைகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுங்க. இதையும் நல்லா கரைச்சிக்கலாம். அடுத்ததை வந்து நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த அரிசியெல்லாம் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. அந்த வடித்து வச்சுருக்க அரிசியெல்லாம் இது கூட சேர்த்துட்டு நல்லா நார்மலாக நம்ம வந்து சின்ன வயசில் பொரி அரிசியெல்லாம் சாப்பிட்ருப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பொரி அரிசியாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதை அரிசி வந்து மிதமான தீயில வச்சு நல்லா கருகிராமல் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. இதை அந்த தண்ணி கொஞ்சம் சூட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் வற்றினோடனேவே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருங்க. லேசாக அந்த ஈரப்பதம் வந்து போய் நல்லா காஞ்சதுக்கப்புறமாவே நமக்கு வந்து நல்லா பொடப்படன்னு பொரிஞ்சிருங்க. தீ வந்து மிதமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சு போயிடும். பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சாச்சு ஒவ்வொரு அரிசியும். சின்ன வயசுலலாம் மழைக்கு இதமாக இந்த பொரியரிசி சாப்பிடுவோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கூடவே எல்லோரும் இந்த இப்போ கூட எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தாங்க பொரியரிசிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி பொரியரிசி சாப்பிட்ருக்கீங்கன்னு ஒரு தடவை சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சுங்க. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம தனியாக மாற்றிக்கலாங்க. அடுத்ததாக அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு நிலக்கடலை உள்ள சேர்த்துக்கலாங்க. வறுத்த நிலக்கடலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வறுக்காத நிலக்கடலையாக இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த சூட்டில் லைட்டாக இந்த தோலோடய நம்ம சேர்த்துக்கலாங்க. தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த தோலோடய சேர்த்துட்டு லைட்டாக வறுபட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து இந்த தோலெல்லாம் சட்டுன்னு கரிஞ்சு போயிடும். அதனால நல்லா வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி வந்து உங்களோட விருப்பம் தாங்க. உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நிலக்கடலை மட்டும் போதுங்க. இது கண்டிப்பாக ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும், வீட்டில் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாங்க. ஏன்னா நம்ம கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்கறனால அவங்க அந்த டேரெக்டாக அந்த முந்திரியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க சில பேர். இதை மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. அதனால தாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். அரிசி கடலை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்மளோட இந்த வெல்லமும் நல்லா உருகி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அரிசி ஆறியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றி இதை வந்து கொஞ்சம் ரொம்ப திப்பி திப்பியாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டாங்க. கொஞ்சம் மட்டும் நல்லா மாவாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கணுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. ரொம்ப நைஸாக மாவாகவும் இல்லாமல் ரொம்ப அதுக்குன்னு முழுசு முழுசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி கூட நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம இப்போ மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து நிலக்கடலை முந்திரி பருப்பு அதையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு அஞ்சாறு ஏதாவது உலர் திராட்சையை நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் முந்திரி மாதிரி இதுவும் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உலர் திராட்சையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தெரியாமல் இது கூட சேர்த்து கலந்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஹெல்தி தானே, அதனால தாங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு இது வந்து அந்த கடலை பருப்பு மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கோர்ஸாக அரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரிசி கொஞ்சம் நைஸாக அரைக்கணும், கடலை பருப்பு கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், அதனால் நெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது வந்து லேசான சூட்டில் இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் போல் இந்த ஸ்பூன் வச்சு நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு இந்த ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த வெல்லம் வந்து எல்லா கூடவே நல்லா கலந்து வர மாதிரி இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மொத்தத்தையும் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நம்மளுக்கு தேவைப்பட தேவைப்பட அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீதமுள்ள எல்லா பாகையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது சூடுக்கு ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவு தாங்க இருக்குது. இப்போது நல்லா உள்ளே கலந்துட்டு கை வச்சு நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த ஸ்பூனில் உள்ளதெல்லாம் வலிச்சு விட்டுட்டு இப்போ வந்து நல்லா கையில் நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்ல ஒரு சேஃப் கிடைக்கும்.
இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளுக்கு பிடிச்ச சைஸில், குட்டியாக பெருசோ நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் ஒரு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா பிரிஞ்செல்லாம் வராதுங்க, அந்த மாதிரியெல்லாம் பயம் இருக்காது. நல்லா சூப்பராக நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு அழகாக வருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த பொரியரிசியோட டேஸ்ட், நிலக்கடலையோட டேஸ்ட், தேங்காய் இடையில இடையில டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி பொரியரிசியோட ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர நம்ம பசங்களுக்கு ஈவினிங் snacks ஆக இது ஒரு ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மீதம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் அந்த கூலிங் போனதுக்கப்புறமா சாப்பிடுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா இந்த கிளைமேட்டுக்கு இதமாக டேஸ்ட் பக்காவான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான பொரியரிசி உருண்டை உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொரியரிசி உருண்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஹெல்த்தியும் கூட. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. இது எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ண மறக்காதீங்க. நன்றிங்க.